அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏக இறைவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தபிஈன்கள், தபா தபிஈன்கள், ஷுஹதாக்கள், இன்னும் இமாம்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும், ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதரர்கள் மீதும் சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களை, உறவுகளே, நாம் ஷாஜி ஹஜ் உம்ரா சர்வீஸின் வழியாக ஒரு சில உம்ரா சம்பந்தமான விஷயங்களை நாம் அவ்வப்போது தெரிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இதற்கு முன்னால் நாம் உம்ராவுடைய அமல்கள் எத்தனை, எப்படி செய்ய வேண்டும் என்ற செய்திகளை மிக சுருக்கமாக பார்த்தோம். ஆக முதலாவதாக நாம் பார்க்கும் பொழுது இஹ்ராமுடைய விஷயத்தை நாம் பார்த்தோம். அந்த இஹ்ராமுடைய விஷயம் நாம் ஏற்படும் பொழுது, இஹ்ராமை நாம் தரிக்கும் பொழுது, நியத்து வைக்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் இஹ்ராமுடைய நிலையில் நாம் செய்யக்கூடாது. அந்த விஷயங்களை விட்டு நாம் தவிர்த்திருக்க வேண்டும். அதில் முதலாவதாக சொல்லும் பொழுது, எந்த முடிகளையும் நாம் வெட்டுதல் கூடாது, பிடுங்குதல் கூடாது. முடிகளை வெட்டுவது, பிடுங்குவது, அதே மாதிரி நகங்களை வெட்டுவது, இதையெல்லாம் விட்டு நாம் தவிர்த்திருக்க வேண்டும். இரண்டாவது, ஆண்கள் தலையை மறைக்கக்கூடாது. ஆண்கள் தலையை மறைக்கக்கூடாது. பெண்கள் கை உறை, கால் உறைகள், முகத்தை மறைக்கக்கூடாது. அதே மாதிரி தைக்கப்பட்ட ஆடைகள் ஆண்கள் அணியக்கூடாது. தைக்கப்பட்ட ஆடைகளை ஆண்கள் அணியக்கூடாது. நாம் முதலாவதாக பார்த்தது முடி வெட்டக்கூடாது, முடியை பிடுங்குதல் கூடாது, நகத்தை வெட்டக்கூடாது, ஆண்கள் தலையை மறைக்கக்கூடாது, பெண்கள் கை உறை அணிவது, கால் உறை அணிவது, முகத்தை மறைத்தல், இதை போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. அதே போன்று ஐந்தாவதாக பார்க்கும் பொழுது ஆண்கள் தைக்கப்பட்ட ஆடையை அணியக்கூடாது. பெண்கள் முதல்ல சொன்னது மாதிரி அவர்கள் முகத்திரை அவர்கள் அணியக்கூடாது. அவர்கள் கை கால் இதையெல்லாம் மறைக்கக்கூடாது. அதே மாதிரி நறுமணம் பூசுதல் கூடாது. நறுமணம் எஹ்ராமுக்கு பிறகு, எஹ்ராம் தரித்ததற்கு பிறகு நாம் நறுமணம் உபயோகம் படுத்தக்கூடாது. உடலிலோ ஆடையிலோ என்ன செய்யக்கூடாது, நாம் நறுமணம் பயன்படுத்தக்கூடாது. அதே போன்று அந்த எஹ்ராமுடைய எல்லையில் இருக்கக்கூடிய அந்த செடி மரங்கள், இந்த செடிகள்லாம் பிடுங்குதல், இதே மாதிரி செயல்களில் ஈடுபடக்கூடாது. இது இஹ்ராமுடைய நிலையிலும் சரி, இஹ்ராம் அல்லாவிட்டாலும் சரி, ஹரம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த செடி கொடிகளை நாம் பிடுங்குவதை விட்டு தவிர்த்திருக்க வேண்டும். பெண்களை பொறுத்தவரையில் முகத்திரை அணியக்கூடாது என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பொறுத்தவரை அந்நிய ஆண்களுக்கு முன்னால் போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் என்று சொன்னால் அப்பொழுது அவர்கள் என்ன செய்து கொள்ளலாம், ஒரு துணியை வைத்தவர்கள் அந்த முகத்தை மறைத்துக் கொள்வது தவறல்ல என்பதை உலமாக்கள் பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ் ஆலம் அஹிஜோ, அல்லாஹ் மிக நன்கறிந்தவன். அதே மாதிரி இஹ்ராமுடைய நிலையில் நாம் கீழே கிடக்கக்கூடிய விஷயங்களை நாம் எடுக்கக்கூடாது. அது இஹ்ராம் அல்லாத நிலையிலும் சரி, கீழே ஒரு பொருளை கண்டிருந்தால் நாம் அதை எடுப்பதை விட்டு தவிர்த்திருக்க வேண்டும். அதே போன்று வேட்டையாடுதல், வேட்டை பிராணியை காட்டி கொடுத்தல், இதை போன்ற செயல்களை நாம் ஈடுபடக்கூடாது. அதே போன்று நாம் இஹ்ராமுடைய நிலையில் இருக்கும் பொழுது திருமணம் ஒப்பந்தம் செய்வது, செய்து வைப்பது, இதை போன்ற செயல்பாடுகளில் நாம் ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி இச்சையை தூண்டும் வண்ணமான செயல்பாடுகள் நாம் ஈடுபடக்கூடாது. நம் மனைவியோடு இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் இச்சையை தூண்டு வண்ணமான செயல்கள் செய்வதை விட்டு தவிர்த்திருக்க வேண்டும். அதே போன்று உடலுறவு கொள்வதை விட்டு தவிர்த்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட விஷயங்களை விட்டு நாம் தவிர்த்திருப்பது மிக நல்லது. தர்க்கம் செய்வதை விட்டு நாம் தவிர்த்திருக்க வேண்டும். தர்க்கம் செய்யக்கூடிய அந்த செயல்களை விட்டு நாம் தவிர்த்திருக்க வேண்டும். நாம் போன அமல் என்னவோ அந்த அமலை முழுமையாக செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடத்திலே பாவமுயற்சி கேட்கக்கூடியவர்களாக, தௌபா செய்யக்கூடியவர்களாக, உம்ராவுடைய அமல்களில் நாம் ஈடுபடக்கூடியவர்களாக, அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடியது, துஆ கேட்கக்கூடியது, தஸ்பீஹ் செய்யக்கூடிய விஷயங்களில் அதிகம் அதிகமாக ஈடுபடக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர தேவையில்லாத விஷயங்களில் நாம் ஈடுபடுவதை விட்டு நாம் தவிர்த்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்வோம் என்று சொன்னால், இஹ்ராமுடைய தடுக்கப்பட்ட நிலையில் ஒரு சில காரியங்களை நாம் செய்தோம் என்று சொன்னால் அதற்கு பரிகாரம் இருக்கிறது. அந்த பரிகாரம் கண்டிப்பான முறை நாம் செய்தாக வேண்டும். இஹ்ராமுடைய நிலையில் தடுக்கப்பட்ட காரியங்கள் ஒரு சில விஷயத்தை நாம் செய்வோம் என்று சொன்னால் நாம் அதற்கு பரிகாரம் நாம் அதற்கு செய்தாக வேண்டும். ஒன்று, 6 ஏழைக்கு உணவளிக்க வேண்டும். ஒன்று 6 ஏழைக்கு உணவளிக்கணும், அல்லது 3 நாட்கள் நோன்பு நோக்கணும், அல்லது ஒரு ஆட்டை பலி கொடுக்கணும். இந்த பரிகாரம் நாம் செய்தாக வேண்டும். ஆக ஏதாவது ஒரு இஹ்ராமுடைய நிலையில் நமக்கு தவறு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் நாம் யாரின் மூலியமாக அங்கு நாம் உம்ராவிற்கு சென்றிருப்போமோ அங்கு இருக்கக்கூடிய உலமாக்களை அணுகி நாம் தவறு நிகழ்ந்திருக்கும் பட்சத்தில் அதை சொல்லி அதற்கு என்ன செய்யலாம் என்பதை அங்கு நாம் தெளிவுபட வேண்டும். நாம் அதை நாம் கண்டுகொள்ளாமல் சர்வசாதாரணமாக நாம் போய்விடக்கூடாது. ஏதாவது ஒன்று இதை போன்ற செயல்கள் நாம் ஈடுபட்டு வேண்டும் என்று சொன்னால் அங்கு நம்மை அழைத்து சென்ற அந்த வழிகாட்டிகளிடம் நாம் கேட்டு தெளிவு பெற்று அங்கு இருக்கக்கூடிய விஷயங்களை தெளிவாக செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று தேவையில்லாத செயல்பாடுகளில் ஈடுபதை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் செல்லக்கூடிய விஷயம் முழுக்க முழுக்க அமல்கள் செய்வதற்காக வேண்டி செல்கிறோமே தவிர வேறு எதற்காகவும் நாம் செல்லவில்லை. ஆக அதிகம் அதிகமாக அமல்கள் செய்யக்கூடியவர்களாக, அமல்களில் ஈடுபடக்கூடியவர்களாக, அமலை நாம் நேரத்தை ஒதுக்கி அதற்காக வேண்டியே துவா திக்ருகளை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக, குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, முடிந்த அளவுக்கு அங்கு அதிகம் அதிகமாக தொழுகைகளில் ஈடுபடக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உயிரோட்டம் உள்ள அமல்களை அதிகம் அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய உம்ராவாக நாம் நம்முடைய உம்ராவை அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் உம்ராவை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள வேண்டும் என பிரார்த்தனை செய்தவனாய் மீண்டும் வேறொரு செய்தியோடு இன்ஷா அல்லாஹ் ஷாஜி ஹஜ் உம்ரா சர்வீஸின் சார்பாக சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.